ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆவணி ஒன்றாம் தேதி வருது. இந்த நாள் அன்னைக்கு என்னென்ன பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவாக போடுறேன். என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் நல்லா பக்கத்தில் வந்துட்டு இருக்கிற கோயில்லையே எந்த கோயிலில் பெருமாள் சங்கும் சக்கரமும் வச்சுட்டு நின்றுட்டு இருக்காரோ அந்த கோயிலுக்கு போங்க. போயிட்டு இருபத்தி ஏழு பூக்களை வச்சுக்கோங்க கையில். அந்த கோயிலை சுற்றுங்க. இருபத்தி ஏழு தடவை சுற்றி ஒவ்வொரு பூவாக ஒவ்வொரு பூவாக வச்சுட்டு வாங்க. உங்களோட கஷ்டத்தை ஃபுல்லாக சொல்லி அழுதுட்டு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக பெருமாள் உங்களோட கஷ்டத்தை தீர்ப்பார். இந்த நாளை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நல்லா பொருளாதாரத்தையும் மேம்படுத்தும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு அது எல்லாமே நீங்கிரும். கண்டிப்பாக அவர் நடத்தி வைப்பார். நானும் கூட நாளைக்கு போக போகிறேன். அது ஒரு வீடியோவாக போடுறேன், எப்படி என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.